நான் தான் ஓப்பனிங்கே சொன்னேன்லடி, இந்த மூஞ்சி யாருக்கும் பிடிக்காது, இப்போ உனக்கு பிடிக்கிறதெல்லாம் பின்னாடி உனக்கு பிடிக்காம போயிடும் அப்படின்னு. நீ தானே சொன்ன, என்னை மற்றவங்க மாதிரி நினைக்காதனா டைம் பாஸ்க்கு பழகலை, என்னை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. கடைசியில் அதே மாதிரி பிடிக்காமலே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டு போயிட்டியா? முடியலடி. எங்கே பார்த்தாலும் உன் ஞாபகம்தான். நிமிஷத்து நிமிஷம் ஒரு ஞாபகம். ஒரு நொடியை கடக்கிறதுக்கு ஒரு யுகத்தை கடக்கிற மாதிரியே இருக்குது. வெளியே போக முடியல. வெளியே போனால் உன் ஞாபகம் தான் வருது. அன்னைக்கு பார்த்தேன், நான் உட்காந்துருக்கிற இடத்துல வேற ஒரு ஆள் உட்காந்துருந்தார். உயிரோட செத்து போயிட்டேன். நான் மட்டும் ஒதுங்கி ஓரமாக போயிருந்திருப்பேன், எனக்கு இந்த இதே வேண்டான்ட்டு. நீ தான் அன்பு பாசம் எல்லாத்தையும் காட்டுன. எனக்கு என் உலகமே நீ தான் அடி. இப்போ அந்த உலகமே இருண்டு போன மாதிரி இருக்கு. நல்லா இரு, எங்கே இருந்தாலும் நல்லா இரு, வாசப்படி சந்தோஷமாக இரு, சிரிச்சுக்கிட்டே இரு. நீ சிரித்தா அழகாக இருப்ப, தேவாத மாதிரி இருப்ப. எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இரு, உன் விருப்பப்படி நல்லா இரு.